Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூலி அளவுக்கு தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை ஒரு 2 கொத்து அளவுக்கு சேர்க்கிறேன். இந்த மாதிரி மல்லித்தழை சேர்த்து thengai chutney செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்க மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னியோட கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்கலாங்க. கெட்டியாக வச்சு தாக்க சாப்பிட போகிறோம். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாங்க சட்னியோட. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், வரமிளகாய் 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வரமிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் 2 சேர்த்துக்குங்க கிள்ளிட்டு. இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் அது கூடவே கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கலவையை சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாகவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னியை இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, போண்டா இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க.
ஆனால் சுவையும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் thengai chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி தேங்காய் சட்னினால இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.